ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Ven Pongal எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பச்சரிசியில் வைக்கல, நான் சாதாரணமாக நம்ம ரைஸ் வைப்போம்ல அந்த அரிசியில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு அளவுக்கு ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அளவுக்கு அரிசிக்கு முக்கால் அளவுக்கு பருப்புக்கு வந்து அஞ்சு அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் நல்லா குலைவாக வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு மூணு விசில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ விசில் போய் யாருக்கு போயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம பொங்கல் சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சு நெய் சேர்த்துக்கலாம். நெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சோண்டு, மிளகு சேர்த்துட்டு கரு காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக முந்திரி சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து பொங்கலில் கொட்டி கிளறிட்டா நம்மளோட Ven Pongal சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இந்த அரிசியில் பொங்கல் வச்சா ஏழு மாதம் குழந்தையிலேருந்து தரலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.